Chennai two hundred நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக மக்களின் மனநிலை என்னன்றதையும் இதுவரை ஆண்ட கட்சிகளுக்கு மக்கள் எவ்வளவு மதிப்பெண்கள் தராங்கன்றதையும் வாங்க அவங்க கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யார் வருவான்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏடிஎம்கே வந்தால் ஓகே.
ரெண்டு பேரும் சரி கிடையாது. ரெண்டு பேரும் சரி கிடையாதுன்னா விஜயகாந்த் வருவார் பார்த்தா விஜயகாந்தும் சரி கிடையாது. அப்போ யார் வருவானே தெரியல, கொஞ்சம் குழப்பமா தான்.
இப்போ வேற ஏதாவது புது கட்சி வரணும்னு தான் பார்க்குறோம்.
ஸ்டாலின், மு க ஸ்டாலின்.
நான் வந்து திமுக வந்து வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். அவங்க தான் முன்னணியில் வருவாங்க நான் நினைக்கிறேன்.
திமுக தான் வரணும்.
திமுக தான்.
இப்போதைக்கு சூழ்நிலை வந்து திமுக தான் ஜெயிக்கணும் என்னுடைய கருத்து.
காங்கிரஸுக்கும் ஏடிஎம்கேக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
சரி, அது மத்திய அரசு எடுத்துங்கன்னா மத்திய அரசுல யார் வருவான்னு நினைக்கிறீங்க? ராகுல் காந்தி வருவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதே பழைய பாரதிய ஜனதாவுடைய மோடி வருவார்னு நினைக்கிறீங்களா, இல்லை வேற எப்படின்னா வேற யாருன்னா வர்றவங்கன்னு நினைக்கிறீங்களா?
ராகுல் காந்தி வந்தால் நல்லா இருக்கும். ஏன்னா மோடி வந்து நாசமாக போனது போதும், இதே போதும்.
வயசானவங்க இந்த முதியோர் பென்ஷனு அவங்களாம் அலையும் போது பார்த்தீங்கன்னா மோடியே வேணான்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க.
மோடியே வேணாம், காங்கிரஸ் வந்தால் ஓகே, இல்லை அதர் பார்ட்டிஸ் யாராவது இருந்தால் ஓகே, பட் மோடி மட்டும் வேணாம்.
மோடி ஆட்சி இது வரைக்கும் கஷ்டத்தை தான் ஓடினு வருது. ராகுல் வந்தால் வரலாம்.
ராகுல் காந்தி வரலாம். சரி, இப்போ மோடிக்கு நீங்கள் நூறுக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க?
நாங்கள் மார்க்கே போடலையே. மோடியால் நாங்களுக்கு ஒன்றும் கிடையாது. இன்னும் இது வரைக்கும் நான் மோடிக்கிட்ட எதுவும் வாங்குறது கிடையாது. அம்மா ஆட்சியில் நாங்கள் நல்லா இருந்தோம், நல்லா இருந்தோம். அம்மா போனதால எங்களுக்கு வெறுத்து போச்சு.
அப்போ மோடிக்கு நூறுக்கு எவ்வளோ மார்க் போடுவீங்க?
ஜீரோ தான் போடுவோம்.
ஜீரோ.
மோடிக்கு அவருக்கு தகுந்த மாதிரி முப்பது மதிப்பெண் தரலாம்.
நூற்றுக்கு எழுபது சதவீதம் போடலாம்.
அவருக்கு வந்து இப்போ அவரால் ஏழைகளாக பண்ண ஜீரோ தான் கொடுக்க முடியும்.
மோடிக்கு ஜீரோ தான்.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜீரோ தான் சார் போடுவேன். கண்டிப்பாக ஜீரோ தான் போடுவேன் நான். ஏன்னா அவர் வந்து வந்து சின்ன தொழில் நம்மளதெல்லாம் எல்லாம் வந்து டெத் ஆயிடுச்சு. அது டோட்டலாக வந்து வரக்கூடாது, வரமாட்டார். அதுதான் தான்.
இங்கே தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இப்போ நடைபெற்றக்கூடிய எடப்பாடியார் அவர்களுடைய ஆட்சிக்கு நீங்கள் நூறுக்கு எவ்வளோ மதிப்பெண் போடுவீங்க?
அது கூட ஜீரோ தான் சார். ஒன்றும் சரியில்லை, அது கூட ஜீரோ. மக்களுக்கே தெரியுது அது அது எப்படி ஆட்சி நடக்குது மக்களுக்கே தெரியுது. அது வராது, அது கண்டிப்பாக வராது இன்ஷால்லா.
தமிழ்நாட்டில் உங்களோட அம்மாவுடைய தலைமையில் இருக்கக்கூடிய எடப்பாடி ஆட்சி தான் நடக்குது. அவருக்கு நீங்கள் எவ்வளோ போடுவீங்க?
அவர் கரெக்டாக நடந்தாலும் போடலாம் தான். இப்போ அவரு எல்லாமே பிரிஞ்சு போச்சுல கட்சி, அதால தான் எதுவுமே எடப்பாடி கூட நம்மள.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளோ மதிப்பெண் தருவீங்க?
அவர் பரவாயில்ல, ஐம்பது மதிப்பெண் தரலாம். ஆனால் அவர் கூட்டணி பிஜேபியில் சேர்ந்ததுனால கொஞ்சம் அவருக்கு செல்வாக்கு கம்மி தான்.
ஏடிஎம்கே வந்தால் ஓகே. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்களோட ரூல் கொஞ்சம் பரவாயில்ல. பார்ப்போம், இதுக்கப்புறம் அவங்க பப்ளிக் என்ன பண்ணுறாங்கன்றதை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
ஏடிஎம்கேக்கு நீங்கள் நூறுக்கு எவ்வளோ மார்க் தருவீங்க?
சிக்ஸ்டி, இப்போதைக்கு சிக்ஸ்டி. பார்ப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க சென்னை டூ ஹண்ட்ரட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.